பாண்டியராஜா அப்படிங்கிறது எங்க ஊர்ல இருக்கிற ஒரு முக்கியமான ஒரு தெய்வத்தோட பேரு. அது நான் நிறைய எங்க ஊர்ல நிறைய பேருக்கு பாண்டியராஜாங்க பேர் இருக்கும். அது வந்து ஒரு குலதெய்வ பேர் மாதிரி எல்லாம் வச்சுப்பாங்க. ஏகப்பட்ட பேருக்கு பாண்டியராஜான்னு தான் பேர் இருக்கும். எல்லா கல்யாண பத்திரிகையிலுமே பாண்டியராஜா துணைன்னு தான் இருக்கும். எங்க ஊரோட கல்யாண பத்திரிகை இருப்பாங்களே, அதுல 99% கல்யாண பத்திரிகையில பாண்டியராஜா துணைன்னு தான் இருக்கும். அது எங்க ஊரோட ஒரு அடையாளமாவே அந்த கோயில். இப்ப போனாலும் நீங்க அந்த பாண்டியராஜா கோயில் தான் எங்க ஊரோட அடையாளம். அந்த பாண்டியராஜா பேர் வந்து எங்க சின்ன வயசுலயே பயங்கரமான, எங்கேயாவது கரெக்டா அதை ஆட் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டு இருந்தேன். அப்போ அவர் வந்து இங்க வர்றாரு சொன்ன உடனே இந்த கேரக்டர் எழுதும் போதே நான் வந்து ஆமா, இந்த கேரக்டர் எழுதும் போதே இந்த கேரக்டருக்கு என்ன பேர் வைக்கலாம்னு யோசிக்கும் போதே எனக்கு ஒரு ஃபர்ஸ்ட் சாய்ஸ் பாண்டியராஜா வச்சு.
இந்த டைட்டில், இந்த கேரக்டர்,
அந்த ஒத்தையடி பாதையில அவன் ஓடி வரான் காள மாட அங்க உச்சி பானை.